கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருவிழா போல் கோலாகலமாக களை கட்டிய பொங்கல் விழா. பாரம்பரிய உடை அணிந்து அசத்தல். தமிழர் திருநாளான பொங்கல் விழா தமிழகத்தில் வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழகத்தில் பல்வேறு தனியார் மற்றும் அரசு கல்லூரி அலுவலகங்களில் நமது பாரம்பரியத்தை மறக்காமல் பறைசாற்றும் வகையில் பொங்கல் விழா கொண்டாடப்படும். பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அங்கு பணிபுரியும் பெண் ஊழியர் மதம் பேதம் இன்றி அனைவரும் பாரம்பரியமான சேலைகள் அணிந்து மண்பானையில் பொங்கல் வைத்து கரும்பு மற்றும் தோரணம் கட்டி பொங்கல் விழா கொண்டாடினார்கள். மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பெண் ஊழியர்களின் கோலங்களை ஆய்வு செய்து சிறப்பாக கோலம் வரைந்தவர்களுக்கு கோலத்துக்கு ஏற்ப மதிப்பெண் வழங்கினார். அதன் பிறகு அங்கு கடவுள் வழிபாடு செய்து பசுமாடு மற்றும் அதன் கன்றுகளுக்கு பூஜை செய்து பழங்கள் அளிக்கப்பட்டது. மேலும் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. அதிலும் ஏராளமான ஊழியர்கள் பங்கு பெற்று விளையாடினார்கள். கலாச்சாரத்தை போற்றும் வகையில் பொங்கல் விழாவானது சிறப்பாக நடைபெற்றது.